பாரு பையா. எவராதே. அதான் இது வெள்ளையா இல்ல கல்லானா பாரு. ஆண்டே கண்ணு.
அதே மீன் மாதிரி தான்.
சூர்யா, அது குர்றா.
ஹலோ.
ஆ, சூப்பரா டே. பெருசாக புடிச்சிட்டாம்பா.
சரி, நான் போய் கவர் ஏத்தினு வரேன்.
வணக்கம் மக்களே, ஒரு புதிய வீடியோவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஸோ டே 5ல இருக்கோம். ஈவினிங் 6 மணிக்கு வந்திருக்கோம் ஷார்ப்பாக. மழைலாம் பேஞ்சு கொஞ்சம் ஓஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இப்போ தான் வந்து நல்லா வந்து மீன் மாட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ தான் மீன் பிடிக்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோவில் போகலாம். முதல் மீன் நான் தான் பிடிப்பேன், அது யார் வந்தாலும் சரி அப்படின்னு சொல்லி தூண்டில போட்டிருக்காரு. ஸோ அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இங்கே ஒரு ரெண்டு பேர் பிடிச்சிட்டு இருக்காங்க. கை காமிக்கிறாரு பாருங்க. ஸோ யார் தான் ஃபஸ்ட்டு மீன் பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தலாம். ஃபஸ்ட்டு மீன் பிடிச்சாதான் அவங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டாக அமையும். சொன்ன மாதிரியே ஃபஸ்ட்டு மீன் பிடிச்சிட்டாங்க. முதல் மீன் சிறப்பான மீன். போடு.
எப்பவுமே நாங்கள் தான் ஃபஸ்ட்டு.
ஃபஸ்ட்டு மீன் சாமிக்கு இல்லை, ஃபஸ்ட்டு மீன் எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஃபஸ்ட்டு மீன் ஜோடி இல்லைன்னு வருத்தப்படாத, இன்னும் மீன் வந்துட்டே இருக்கும். ஸோ கிளைமேட் பார்த்தீங்கன்னா சில்னஸாக இருக்குது. அப்படியே அந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே மழை சும்மா அப்படியே வேறு லெவலில் இருக்குது. ஸோ போட்ட உடனே கடிக்குது. அடுத்த மீன் டக்குன்னு மாட்டுமா? மாட்டிருச்சுங்க. அவன் தூண்டிலும் சேர்த்தி மாட்டுது.
இரு, இரு. பக்கத்துலேயே போட்டால் அதுதான் பிரச்சனை. இரு, இரு, எடுத்துலாம்.
இரு, இரு, இரு. ஆ, ஓகே. ஸோ அடுத்த மீன். ஸோ ஜோடி இல்லைன்னு வருத்தப்படாதுன்னு இப்போ தான் சொல்லி முடித்தேன். அதுக்குள்ளே இன்னொரு மீன் சிக்கிச்சு. இது எடுக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சேம் சைஸில் இருக்குது. புழுவை கோக்கிற டைமுங்க. சூப்பரா டேய்.
கோல் விட்டு ஆடுது.
வேற லெவல். மூணாவது மீன்.
கெளுத்தி, கெளுத்திடாது, கெளுத்திடாது.
ரெண்டு.
கெளுத்திடாது.
ஒரு 10 மீன்.
கெளுத்தி, கெளுத்திடாது.
அதே மாதிரி ஒரு 10.
மாட்டல, மாட்டலன்றானுங்க. முதல் முறையாக கெளுத்தி மீனை பிடிச்சிருக்கான்.
மீனை புடுறா.
ஓகே, சூப்பர்ரா.
கெட்ட வார்த்தை பேசுனா.
வந்துருச்சு.
ஏய், அது இதுல அடிச்சு.
சவுண்டு வருதுண்ணா.
சைடில் மட்டும் தான் முள்ளுதுங்க.
சரியான
முள்ளு சைடில் இருக்கிறது உடச்சிரியா?
ஏய், வேணாம் வேணாம்.
இதெல்லாம் முள்ளே இல்லை.
சவுண்ட் வருது. பன்னி கத்துற மாதிரி கத்துது.
இல்லை, மீன் கத்துற மாதிரி தான் கேக்குது, பன்னி கத்துற மாதிரி கேக்குது.
கடிக்குது முள்ளு, அங்க நகி கூட பார்க்கலாம். சுத்தின சுத்தத்துலேயே அப்பதான் விறு விறுன்னு யானை கொத்தான் தீரும்.
காலைல இங்க ஒரு குத்து குத்தி, இங்க ஒரு கிழிச்சி.
ஏஹா, வேணாம் வேணாம் வேணாம்.
புள்ளில இருந்தா.
யோ, முன்னதான் சொன்ன புடி. அது இப்போ ஒழுங்கா இப்போ பிடிச்சி போடுற நீ.
பில்லுல போயிருந்தா, டேய் சிவா.
அமீர, அரை கிலோடா அமீர.
ஸோ ஃபஸ்ட்டு மீன் பிடிச்சிருக்காரு கிரி.
அப்படியே போறா, அப்படியே போறா.
சூப்பர்யா.
அன்னைக்கு வெறி வெறி ஏதாவது தூக்கி தூக்கி போட்டு போயிட்டோம். இன்னைக்கு எடுத்து வச்சுக்கிறோம்.
நைட் ஆனால் இந்த மாதிரி மீன் தான்.
சூப்பர்யா. யோ, எடுத்துட்டா, எடுத்துட்டா, எடுத்துட்டா.
ரெண்டு மாட்டிச்சுடா டேய்.
ஒன்று மிஸ் ஆயிடுச்சு.
மிஸ் ஆயிடுச்சுடா.
ஓகே, ஓகே.
தூக்கிட்டடா.
என்னடா மாட்டினது போய் இவ்வளோ நேரம் இது பண்ணிக்கிறியாடா டேய். மாட்டிச்சா உள்ள? சூப்பர்ரா டேய், வேற லெவல்ரா. போடுறா டேய்.
என்னடா? அங்கதான் மாட்டுதுன்னு தெரியல, எதுக்குடா இங்கே போடுற? அப்படியே வராரு பாரு.
சூப்பர். ஏதோ சூப்பர். ஆனால் அரை கிலோ மாரி தெரியலையே.
டேய், இது முள்ளெல்லாம் பழைய முள்ளுடா, மாட்ட மாட்டேங்குது. அதனால தூக்கி விசிறி இருக்கு மேல.
மெலிஞ்சிட்டு இருக்கு.
ஒண்ணுதான் தூண்டில பிடிச்சிட்டு அப்படிங்குது.
ஏய், இல்றா, இல்றா. பட்டான்னு உழுதுறா அடி மீன். அமீர் தானா பிடிச்சினே இருக்கிறான் டேய். மீன் வேட்டைக்காரன்டா அவன். சுத்தீரம் நின்று இருக்காங்க. யாருக்கு தான் மீன் மாட்டுதுன்னு பார்க்கலாம். I am waiting.
பிச்சே பிச்சிருச்சா? எங்கேயா யோ, ரெடியா ரெடியா. அடாடா, சரியான சைஸியா. மக்களே, இவ்வளோ நேரத்துக்கு எவனோ ஒருத்தன் ஃப்ளைட் விட்டுனுக்குறான். இங்கே பாருங்க, மேகத்து உள்ளே விட்றான்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், மேகம் உள்ளே போயிடுச்சு. போயிட்டு போயிட்டு வருது.
போய் வரேன், இரு, வண்டி சத்தியமா வருவேன் நான், போயிட்டு
அப்படியே இங்கே பாருங்க. ஓகே, ஓரளவுக்கு பெருசாக பிடிச்சிட்டாரு. கிரி. ஏய், எல்லாம் சுற்றின்னு இருக்க மாட்டேங்குது, மொத்தமாக சுற்றிக்கிச்சு. அக்கா, பரவாயில்லைங்க, வந்த உடனே ஒரு மீனை பிடிச்சிட்டான். பார்க்குற எத்தனை மீன் பிடிக்கிறியா போடு. எங்கேயோ ச்சே. ஏ, வேற லெவல்ரா டேய். ஆனால் கொஞ்சம் சூப்பர், ரெண்டு மீன் பிடிச்சிட்டான்.
சத்தியமா கிடையாது. ஹலோ.
ஆ, சூப்பரா டேய், பெருசாக பிடிச்சிட்டான்பா.
சரி, நான் போய் கவர் எடுத்துன்னு வரேன்.
ட்ரெண்டிங் தான், வா நீ. செம்மடா.
அதே மாதிரி நாலு மீன் பிடிச்சி கொடுத்தா நான் வீட்டுக்கு
டேய், டேய், அந்த சைடு போயிடுச்சுடா. அது எடுத்து இந்த சைடு.
எப்போ?
இந்த சைடு போடுறா.
புடிச்சுனே நினச்சிக்கணும். இந்நேரம் நீ உள்ள சொருகிட்டு போ தலைகீழ.
ஆ, வெரி குட்டியா. ஐயோ. எங்கடா டேய்.
வாடா பையா. எவராதே.
அதான் இது வெள்ளையெல்லாம் கல்லா பாரு.
சூப்பர்.
அந்த கரைக்கு போய் விழுந்துடா.
மிஸ் ஆயிடுச்சு.
டேய், அதே மீன் மாதிரி தான்டா இது, அப்படியே தூக்க சொல்றான்.
அதே மீன் மாதிரி தான்.
சூர்யா, அது குர்றா.
ஓகே காய்ஸ், நாங்கள் அவ்வளோதான், நைட் ஆயிடுச்சு, வீட்டுக்கு கிளம்புறோம். ஃபிஷிங் டைம்லாம் முடிஞ்சுச்சு. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன்.